என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
உண்டியல்.
ஏன் அவசரத்துக்கு நிக்குது உண்டியல்.
ஆமா, காசை முன்னுக்க வச்சேன், கடவுளை தூக்கி பின்னுக்க வச்சேன்.
இதுல இதுல இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா சுவாமி?
காசே தான் கடவுளடா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமாடா.
உண்மைங்க சுவாமி, குண குப்பை
பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே. பணம் இல்லாதவன் குணத்துக்கு சமம்.
சமம்.
பணம் என்னடா பணம், குணம் தானடா நிரந்தரம்.
அதை யார் சாமி கேட்கிறா?
காசா லேசா, காசா லேசா, காசா லேசா.
இன்னும் இன்னொரு விஷயம் தெரியுமா சாமி?
பணத்துக்கு தாடா முக்கியம் கொடுக்குறேன் சொல்லியா?
இப்ப தட்டுல போய் ஒரு பத்து ரூபா போடுங்களேன், விபூதி எடுத்து நெத்தில வச்சுடுவாங்க.
ஆ ஆ ஆமா, ஆ
ஒரு ஐம்பது ரூபா போடுங்க, தேங்காய் வாழைப்பழம் பத்தி சூடம்லாம் நம்ம கைக்கு வரும்.
சரி, ஆ
ஒரு நூறு ரூபா ஓடுங்க, சாமி கழுத்துல இருக்கிற மாலை தூக்கி இந்தாங்க நம்ம கழுத்துல ஓடுவாங்க.
சரி,
ஒரு ஐநூறுமா ஆயிரமா போடுங்களேன், சிலையவே தூக்கி கொண்டு வந்துருவாங்க.
ஆ
கலியுகம் சாமி.
எனக்கு தெரியுது. கொஞ்ச நாளைக்கு முன்னால தமிழ்நாட்டுல அங்கங்கே சிலையாகப்பட்டது காணாம போனதுக்கு இதுதான் காரணம்.
ஆமா,
அதை கண்டுபிடிக்க போறவனுக்கும் தடை போடுறேன். ஒருவேளை அவனுக்கு வாங்கிட்டாங்களோ.
உண்மைக்குமே பொறுப்புள்ள மனிதர் யார் இருந்தாலும் ஆப்புதே
சரி இருக்கட்டும். உங்க பொறுப்பு இப்ப என்ன இடத்துல பாக்குறீங்க நீங்க?
சுவாமி.
உங்க பொறுப்பு என்ன பொறுப்பு?
எங்களது காவல், திணைக்காவல்.
என்ன காவல்? யார் யார் வந்திருக்கீங்க?
நாங்கள் நாற்பத்தஞ்சு பேர் கிடக்கோம்.
நாற்பத்தஞ்சு பேரா?
ஆமா,
நாலும் அஞ்சும் கூட்டுனா ஒன்பதா?
சும்மா இருங்க சுவாமி, அந்த கணக்குக்கே வர்றீங்க
இல்லையா, அத்தனை பேர் இருப்பதாக தெரியல எனக்கு.
சுவாமி. நாங்கள் அத்தனை பேர் தான் வந்தோம்.
சரி, ஆ ம்
இப்ப இருக்கிறது மூணு பேரு. மிச்ச ஆளு புல்லாம் ரேஷன் கார்டு முப்பத்தஞ்சு ரூபா கார்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் காசு தர்றாங்களாம்.
சரி, இப்ப நான் பார்க்கணுமே.
அங்க போயிருச்சு. வேணுமா சுவாமி?
என் வேணுமாவா? பார்க்கணும்டா, வேணும்னு கேட்குற. டேய் டேய் டாடே, ஏன்டா சிரிக்கிற?
இல்ல சாமி,
அழுகிறியா? என்ன ஏன் அழுகிறப்ப? டேய் சொல்லிட்டு அழுடா. என்ன விஷயம் தெரியாம அழுகுறானே. ஆனா விஷயத்த சொல்லியா, என்னதே அழுகுற காரணத்தை
இல்ல சாமி, உள்ள உள்ள இருக்கிற ஆளை பார்க்கணும் இல்ல.
என்னது? ஆமா
ஒன்னு என் தங்கச்சி இருக்கு சாமி, இன்னொன்னு நான் கட்டிக்க போற புள்ள இருக்கு சாமி.
சரி பரவாயில்ல, அதனால என்ன
அதுதான் சாமி பிரச்சனையே.
என்ன பிரச்சனை?
அந்த பிள்ளைக்கு எனக்கு பரிசம் போட்டு ஆறு மாசம் ஆச்சு சாமி.
ஆச்சா? ஆறு மாசம் ஆச்சா?
ஆச்சு, ஆறு மாசம் ஆச்சு.
சரி.
என்கிட்ட அந்த புள்ள சரியாவே அணைய மாட்டேங்குது.
டேய் டேய், என்ன வேற மாதிரி போறானே பேச்சு.
நீங்க தேவலோகத்து ரிஷி தானே, நாரத மகரிஷி தானே, நீங்க வந்து என்கிட்ட அணைச்சு விடுங்க சாமி.
ஆமா,
சும்மா வேணா பத்து நூறு செலவுக்கு தர்றேன்.
ஊரே சிரிக்குதே. அவன் என்ன கேள்வி கேட்கிறேன்? ஒரு நாரத மகரிஷியை பார்த்து ரொம்ப நாளாச்சான், ஆறு மாசத்துக்கு முன்னால நிச்சயம் பண்ணி ரொம்ப அணைய மாட்டாளாம், இதை நான் செய்யணும் வேண்டாம்.
செலவுக்கு காசு தர்றேன், வேணும்னா நீங்களும் ரூமுக்கு வாங்க.
சரி அல்லாத இவர் என்ன சொன்னான்னு உங்களுக்கு நல்லா தெரியும்ல? என்ன சொன்னீங்க?
அணைச்சு விடுங்க.
சரி, எவ்வளவு தர்றீங்க?
பத்து நூறு ஆயிரம் ரூபாய்
பத்து நூறு ரூபாய், ஆயிரம் ரூபா வச்சுக்கிறோம். ஆயிரம் ரூபா பணத்தையும் நான் பார்த்ததில்லை. ஏன்னா நான் மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை மூன்று ஆசை இல்லாதவன். நான் பணத்தையும் பார்த்ததில்லை. நீ சொல்லக்கூடிய அந்த உன்னுடைய ஆளு அந்த பெண்மணியை நான் பார்த்ததில்லை.
பார்த்ததில்ல.
பெண்மணியை அழைச்சிட்டு வா, கையில பணத்தை கொண்டு வா, பணத்தை முதல்ல கையில கொடுத்துரு, உன் ஆளை காட்டு, பணத்தை கையில இந்த கையில வாங்கிக்கிட்டு நீ சொன்னதை போல அந்த பிள்ளைய நானே அடைச்சு விடுறேன்.
சரி. ஐயா, நீ அணைச்சு விட்டா உனக்குல பிள்ளை இருக்கா?
நீ என்னடா சொல்ற?
கள்ளி பழத்தை கொண்டு வருவேன்.
நீ என்ன இவங்க என்னங்க சொன்ன?
ஆனா
பத்து நூறு தரேன் நீங்க அடைச்சு விடுங்கன்னு தானே சொன்னேன்.
ஐயோ, நானா மாமாவா?
போடா கூறு கட்டவனே. அப்ப நீ என்ன சொல்லிருக்கணும்? எனக்கு எனக்கு வாழ்க்கையில சேர்த்து வைங்கன்னு சொல்லியிருக்கணும். அந்த வார்த்தை நீ சொன்ன அணைச்சு விடுங்கன்னு என்னைய சொல்றேன்.
நீங்க அணைச்சு விட்டுறாங்க சாமி, டைட்டா இருக்கு. சாமி கடுப்பாயிட்டாரு. அணைச்சு விட போயிருக்காரோ பாப்ப. நீங்களும் அணைச்சு விடணுமா?
எனக்கு ஒண்ணு பாருங்க.
செலவு ஓவர் ஆகும். உங்களுக்கு தான் இருக்குல்ல, நடிப்பீங்க. போங்க அங்கிட்டு. நீ இன்னும் நீ இன்னும் போய் தூங்கலையா? ஒரு வழியாக அதை இதை சொல்லி சாமியை உள்ள தள்ளியாச்சு. ஆ, இருக்கட்டும். எனது காதலை அழைக்கின்றேன். ராதா.
சொர்க்கத்தின் வாசப்படி, சொர்க்கத்தின் வாசற்படி என்ன கனவுகளில் பெண்ணல்ல நீ எனக்கு வந்த களஞ்சியமே, சின்ன மலர் கொடியே என்னை சேரும் உள்ளம் குயிலே, சொர்க்கத்தின் வாசற்படி. உன்னாலே உன்னாலே யானங்கள் ஒன்று இரண்டு அல்லவே, ஒன்றுக்குள் ஒன்றாக நீ வளைவு என்றும் இரண்டல்லவே. மின்சாரம் போல் என்னை மாற்றுகிறாய், மஞ்சத்தை போல் மனமாக்குகிறாய். பெண்ணே உன் எண்ணம் மேலினமோ, கைதொட்டால் நீ தொட்டால் நீங்குமோ, மோகத்தில் நான் படிக்கும் மாணிக்க வாசகமே, நீ சொன்ன பாதையெல்லாம் நான் கண்ட யாசகமே.
சொர்க்கத்தின் வாசப்படி என்ன கனவுகளே,
முன்னாலே உண்டான காயங்களே முன்னும் பின்னும் அறிவே, தன்னாலே நீ செய்யும் மாயங்களை அறிவே. சித்தன்ன வாசலின் ஓவியமே, சிந்தைக்குள் ஊறிய காவியமே, எங்கே நீ அங்கேதான் நான் இருப்பேன், எப்போதும் நீயான தோள் கொடுப்பேன். மோகத்தில் நான் கழிப்போம் மாணிக்க வாசகமே, நான் இங்கு தோற்று விட்டேன், நீ என்னை ஆளுகின்றாய். சொர்க்கத்தின் வாசற்படி
என்ன கனவுகளே,
என்னல்ல நீ எனக்கு
வண்ண களஞ்சியமே,
சின்ன மலர் கொடியே,
என்னை சேரும் இளம் குயிலே.
சின்ன மலர் கொடியே, என்னை சேரும் இளம் கதிரே. யார் வந்திருக்காங்க?
சுவாமி
புராண புயல. எந்த சுவாமி? சாமினா முட்டையா சொல்ற?
நாரத மகர்ஷி.
நாரதர் மகாமுனிவர் உங்களை பார்த்தாரா?
ஆம், பார்த்தார்.
என்ன சொன்னாரு?
ஏ அவரை சோழியை முடிச்சுட்டேன்.
ஏண்டா ரெண்டு ரூபா காசு இல்லையா அந்த பிள்ளையோட வாங்கி இந்த மசுரை சிரைச்சிட்டு வர்றதுக்கு இந்த அட்டத்தரத்தைய முடிச்சவன
ரெண்டு ரூபா காசு எதுக்கு?
ஒரு ஏய் பேசாத. என் சிங்கத்தின் சிங்கமே, என் ரத்தத்தின் ரத்தமே, உங்கள் தமிழ் இலக்கியப்படி செப்புனீர்கள்.
ஆ சப்புனே செப்புனே
உன் துருத்திய மூடுற. நாரதர் அந்த கிளி கிழிக்கிறாரு, உன் வாயில நான் வாழைப்பழமா இருந்துச்சு அடிச்சார்ல.
அவர் நான் கிழிச்சேன்.
நாராயணா உன்னை போட்டுக்கிட்டு ஓராயணா.
ஏய் வாருங்கள் சுவாமி, வருங்க.
அடுத்து வாரம் அவரை. ம்
வந்து குத்து
மங்களம் உண்டாக.
வணக்கம். ஏய் ஒழுக்கமா நடந்துக்க.
பாதம் நான் பணிந்தேன்.
ம் வணக்கம் சாமி. எனது பணிவான வணக்கத்தை உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாழ்க
ஆ வாழ்க. அருமையான வாசகம்.
வளர்க.
இந்த ஜென்மத்துல வளராது.
நல்லா கட்டி தொங்க விடு.
ஏய்
இதை வச்சுக்கிட்டு இந்த ஆட்டம் போடுற.
இதுக்கே இந்த போடுனா தண்ணியில வந்து அவங்க எல்லாம் கையில பிடிக்க முடியாது.
சரி, மங்கள மங்களம் உண்டாகட்டும்.
மங்கள குண்டானா எனக்கு என்ன? அவரை போட்டு அந்த கஞ்சி காய்ச்சறிய.
என்று போல் என்று வாழ்க.
இன்று போல என்று வாங்கினாக்க மதன் ராஜா புருஷன் நான் நினைக்கிறேன். இன்னைக்கு போ
சரவணா
அந்த இடம் அப்படி ராசியான இடம்டா. அந்த இடத்துல யாரும் உட்காராங்களோ அது அப்படித்தான் போகும்.
இன்னைக்கு போல நாளைக்கு நினைக்க முடியுமா?
சரி, பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்க.
பெட்டிக்காரன் நினைக்க முடியுமா? பதினாறு பக்கத்துக்கு இங்க கருப்பையா அறுத்துட்டாங்க.
அப்புறம் எங்கிட்ட நான் பதினாறு பக்கிறது?
சரி, உன் எண்ணம் போல் வாழ்க்கை அமையட்டும்.
எண்ணம் போலனாக்கா உங்களை
ஏய்,
உங்களை சொல்லலை, ஒரு மாதிரியா இருக்குதே அப்படின்னு சொன்னேன்.
ஓ எல்லை கடந்த செயலு.
இந்த நீட்டுற வேலை இந்த காட்டுற வேலையெல்லாம் நம்மள்ட்ட வச்சுக்க கூடாது.
சரி இருக்கட்டும். வாயாங்க. யார் யாது?
இதுதான் சாமி நான் அணைச்சு விட சொன்னது.
இந்த வாய் பேசுறா, இவ்வளவு போய் நான் என்ன பண்ண முடியும்?
ஆமா, எப்படி ஒரு நாரதரை கல்யாணம் பண்ணாலும் அப்படி புங்கு புலஞ்சு போயிரும் முதல்ல.
பத்து நூறு சொன்னேன்ல
நீ என்கிட்ட வந்து பொழப்ப நீ வர சொன்னாங்களா?
அப்போ உங்க வந்து எங்களை இது பண்ண சொன்னாங்களா?
அவன் தானே சொன்னேன்.
நீட்டாதிய நீட்டாதிய
ஏய்
சாமி, சாமி வாங்க, உங்க மண்டைக்கு இந்த எலிமெண்ட் சேர் வாங்க.
மாமா அப்படி காமிக்க ரெண்டு போண்டா காமிச்சோம்னா கிளம்பிடுவாரு.
முதல்ல ஒரு பெண்ணுன்னா அடக்கமா இருந்து பழகணும் முதல்ல.
ம், அடக்கம்னா சுடுகாட்டுல தான் போய் பார்க்கணும்.
அந்த அடக்கம் நீ அந்த அடக்கம் இல்ல வாழ்க்கையில ஒரு இங்க பாருங்க, கொஞ்சம் அடக்கம் சடக்கமா இருக்கும்.
எந்திரிக்காதா? ஆ ஆ பெரிய பெரிய என்ன பெரிய கவிச்சூடர் கம்பர் இவரு. என் புருஷனை போட்டு அந்த கஞ்சி காய்ச்சறிய?
யாரு?
இடத்துக்கு வந்தவனாக்க பொம்பளைய வர்ணிக்கணும், போகணும், அதோட வைக்கணும் முதல்ல. அந்த ஆளு ஒண்ணும் தெரியாத முன்ன மாதிரி பயல்கிட்ட அம்புட்டு பேச்சு பேசுறீல, முடிச்ச வைக்க பயல்கிட்ட அம்புட்டு பேச்சு பேசுறீல, வாங்கி திண்ணி பயல்கிட்ட அம்புட்டு பேச்சு பேசுறீல.
ஏய், இல்ல அவன் பாம்பாட்டி சித்தன் தம்பி பூம்பாட்டி புத்தன் சொன்னான்.
அவன் பாம்பாடி சித்த, அவன் அவன் பாம்பே ஆட்ட முடியல, அவன் எங்கிட்ட பாம்பாடி சித்தர் முதல்ல, அவன் பூம்பாட்டி சித்தனா. ஏன்டா எழுவட்ட எரும மாட்டு பயல முதல்ல பேசாதீங்க.
ஏய், இப்ப நான் அவனை எங்க பேச, நீதான் நீ அவன்.
நீங்க பேசாதீங்க. நீங்க யாரை கேட்டு என் புருஷனை கேவலப்படுத்துறீங்க? எதுக்கு கேவலப்படுத்துறீங்கன்னு கேட்கிறேன் நானு.
போலீஸ் தானே நாட்டுல மதிப்பு.
எனக்கு
சரி இருக்கட்டும். ஆனா என்ன சாக்கு வச்சு நீ அவனுக்கு காய்ச்சி ஊத்துற பத்தியா?
ஆமா ஆமா.
நல்லா இருக்கட்டும், உங்க எண்ணம் போல வாழ்க்கை. வந்திருக்க
கருவனூர் தோப்புக்குள்ள போகணும்னு
தொகை இவ சொல்லையில
என்னன்னு நான் சொல்லுவேன்?
இதை எங்கத்தான் போய் சொல்லுவேன்?
சுவாமி, என்னை கண்டும் காணாமல் போவதின் மர்மம் தான் என்ன?
பல்ல இழுக்கிறவன் எனக்கு இருபத்தஞ்சு வருஷமா தொல்லை கொடுக்கிறவன், பல்ல இழுக்கிறவ வெள்ள கொடுக்கிறவ என்ன இருக்கிறவ என்ன கிடக்கிறவ ஆத்தா நானும் ஒரு ஆத்தா
என்ன பார்த்தா பார்த்தா என்ன பார்த்தா
நானும் ஒரு ஆத்தா.
புள்ள குட்டி வந்து விட்டா நானும் தொலைஞ்சேன்.
இவ பிள்ளை பக்க ஆசைப்பட்டா நானா கிடைச்சு,
புள்ள குட்டி வந்து விட்டா நானும்
இவ பிள்ளை பக்க ஆசைப்பட்டா நானா கிடைச்சு.
ஆமா பல்ல
தொல்லை கொடுக்கிறவ இல்ல கிடக்கிறவ என்ன இருக்கிறவ ஆத்தா நீயும் ஆத்தா நானும் ஒரு ஆத்தா. ஏண்டா உங்க சேட்டை இங்கே காட்டுறீங்களா?
நானும் ஏன் சாமி என்னோட உங்க பிள்ளை பிடிக்காது.
ம் ம் தொட்டு பேசுற பழக்கம் தொடக்கூடாது.
ஏன்
உன் கை பழக்கம் வாய் பழக்கம் சரியில்லை. வர வர கை பதனம் வாய் பதனம் சரி.
தொட்டா பிடிக்காதா?
தலைமை பார்க்க வர சொல்லு பார்க்கலாம்.
ம், உன் தொட்டியை மூடு. உன் இசையை தான் இங்கே கிழிஞ்சுக்கிட்டு போயிருச்சு.
கோயில டம்பட்டு அடிக்கிற மாதிரி இருக்கு.
அங்க மாதிரி இங்க வழி
தங்காச்சி.
மக்கள் செத்தாகதான் உன்னை. நவராத்திரி நவராத்திரி.
நாதம் என் ஜீவனே,
வா வா என் தேவனே, உந்தன் ராஜராகம் பாடும் நேரம்
ஆரை பாலூருதே, ஓ பூவும் ஆளானதே.
நாதம் என் ஜீவனே.
எனது கானம் நீ தரும் நேரம்
நதிகள் நதிகள் பாயுமே.
விலகி போனால் எனது சலங்கை
விதவையாகி போகுமே.
கண்களில் தீபமே கோயில் தீபமே
ராகங்கள் பாடிவா பன்னீர் மேகமே.
மீது பூவாகி விடவா கிளியாகி விடவா நாதம் என் ஜீவனே.
வாவாயல் தேவனே,
இசையை அருந்தும் சாதக பறவை போல நானும் வாழ்கிறேன்.
உறக்கம் இல்லை எனினும் தொல்லை கனவு சுமந்து வாழ்கிறேன்.
தேவதை பாதையில்
பூவின் ஊர்வலம்
நீ அதில் போவதால்
ஏதோ ஞாபகம்.
நீரில் நீராடும் கமலம்
விலகாது
நாதம் என் ஜீவனே,
வாவாயல் தேவனே
உந்தன் ராகராகம் பாடும் நேரம் பாறை பாடும்
பாறை பாலூருதே.
பூவும் மாலானது. நாதம் என் ஜீவனே.
இடையில ரயில்வே கட்டு போடுது.
என்ன இடையில ஏன் கத்துனீங்க? வா, எது கூப்பிட்டீங்க? என்ன காரணம்?
தங்கச்சி
அண்ணா
என் புராண செம்மலை மெதுவாக பேசுங்கள். நமது இடத்திற்கு
குண்டிய நோண்டாத.
அண்ணா வணக்கம். அண்ணா டேய், முத வணக்கம் சொன்னா திருப்பி வணக்கம் சொல்லி பழகுடா.
தங்கச்சி நல்லா இருப்ப.
ஏன் இந்த கோலம்?
தங்கச்சி தவஞானத்தை கிளம்பி விட்டேன்.
ஏன்னா அப்புறம் இந்த பிள்ளையோட வாழ்க்கை
இது எங்க சரவணன் பாத்துக்கிறோம், நமக்கு தேவையாது, நமக்கு அந்த சம்மந்தமே ஆகக்கூடாது.
உங்களையே கதின்னு கிடக்குறாளே. எது கூப்பிட்டீங்க? என்ன காரணம்?
தங்கச்சி அட்டல் காவலுக்கு வந்த தருணத்தில் யாரோ ஒரு முனிவராகப்பட்டவர் வந்தார்.
முனிவேரா?
முனிவர் முனிவர்
முனிவர்.
பேச்சு திறமையாளி, என் வசன பேரரசு, அறுபத்தி ஏழு புராணத்தையும் அப்படியே கரைத்து குடித்த
அவரே
ஏய்,
மன்னவர்.
முக்காட்டி பெருச்சாளி.
அறுபத்தி ஏழு புராணம், பதினெட்டு புராணம் தானடி, அறுபத்தி ஏழுன்ற
தங்கச்சி வந்திருக்கார் நாரத மகர்ஷி.
நாரதர்.
ஆமா ஆமா.
நாரதரா நம்ம இடத்திருக்கா? உடனே கூப்பிடுங்க.
வாயை தெரியாத பூச்சி வாயை திறந்தா மூட மாட்டார்.
வாங்க சுவாமி.
வணக்கம் வணக்கம்.
நாரத மாமுனியே வருகவே,
நாரத மாமுனியே வருகவே
நான் முகன் மைந்தனே வருக வருகவே, மாதவன் பேரனே வருகவே, அடியார் பதமணிந்தேன் வருக ஆசை தருகவே, நாரத மாமுனியே வருகவே வருகவே வருக வருகவே.
வருகவே.
ஞானமெல்லாம் போற்றும் காவிய செல்வனே, ஞானிகரும் மனதில் வாழுகின்ற ஞானமெல்லாம் போற்றும் காவிய செல்வனே, ஞானியரும் மனதில் வாழுகின்ற கானமழை பொழியும் நாரத பிரம்மனே, கானமழை பொழியும் நாரத பிரம்மனே, வருக வருக ஆசி தருகவே, நாரத மாமுனியே வருகவே வருகவே வருக வருகவே.
சாமி எழுத்தடிக்கிறாரா?
என்ன ஒரு வாழ்த்து! இந்த வாழ்த்துக்கு ஏற்ற அபிநயம். அபிநய சரஸ்வதி ஆடுகிறாள். வாய பார், கிழிஞ்சு போன மணிப்பரசாட்டு. சரி, மனம்போல் வாழ்க்கையை சென்று வாருங்கள். ம் டேய் சீ கீழே போட்டு முதல்ல.
போயிட்டு வரா சாமி. போகிறதுக்கு முன்னால் ஒன்றே ஒன்று கேட்டு போகிறேன்.
ஏன்னா இருக்கிறது அது அதையும்
ஏதோ விளையாட்டுத்தனமாக பேசியிருந்தோம்னா மன்னிச்சுக்கோங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஆமாம், பெரிய மனுஷன், நீங்கள் மன்னிக்காமல் வேறு யார் மன்னிக்க போகிறா?
என் கையை எதுக்கு அங்கேயே காட்டுற?
யதார்த்தமாக காமிக்கிறேன், நீங்கள் ஏன் தப்பாகவே நினைக்கிறீங்க?
ஆமா, அதுக்கு அப்படியே காட்டிக்கிட்டே தெரியவாங்களா?
உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் சாமி.
டேய் என்னடா நடக்குது?
வீடு விட்டு வீடு பாய்வியலாம், கூடு விட்டு கூடு தாண்டுவீங்களாம், அஷ்டமா சித்துக்களையும் அம்புட்டையும் கரைச்சி குடிச்சிருக்கிறீங்களா?
ஆ கூடு விட்டு கூடு பாய் கரைச்சி எதை காட்டுற?
இல்லை, இப்படி சொன்னேம்மா.
சரி சொல்லு.
சின்னதை பெருசாக்குவீங்களாம், பெருசாக சிறுசாக்குவீங்களாம்.
ஆ ஆ அனிமா மகிமா.
ஆமாம், வளர்ந்தது நீள ஒப்பியெல்லாம், நீண்டதை சுருங்க ஒப்பியெல்லாம்.
டேய் என்ன வேற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க?
ஆ, இல்லை யதார்த்தமாக சொல்கிறேன். உனக்கு மூன்றரை முழத்தில் சுருட்டி உள்ளே தள்ளிடுங்க.
எது
வச்சுக்கிட்டு அந்த பாடு பார்த்துறான் இவன்.
வேண்டாம் சாமி, நான் வாடகை கொடுத்தாலும் முளைச்சுக்கிறேன்.
அப்படியா?
குருநாதர்லாம் மிஞ்சிட்டான் இவன். ஆமாம், எனக்கு நான் ஏதாவது தவறாக பேசியிருந்த மன்னிச்சு.
சரி இப்ப என்ன?
இதுதான் முதல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ண விட்றோம். எருமை மாட்டு போட அடிச்சு விட்டாங்க.
ஏ எடுத்துக்கிட்டு
போயிட்டு வரா சாமி,
சரி போயிட்டு வா முதல்ல. ரெண்டு பேருக்கும் ஒரே என்ன ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி இருக்கே.
போயிட்டு வரா சாமி.
சரி போயிட்டு வாமா.
என் வாயை பார்த்தா என் கட்டாங்கலியே இருக்க மாட்டேங்கிறேன். போடுறேன்.
டேய் தொடாம பேச முதல்ல.
சரி, நான் கை போட்டேனாக்கா அம்பிடுத்தா காலி ஆயிரும்.
வேற அப்புறம் கை ஓட்டுற எனக்கு பிடிக்காது. முதல்ல நீ புறப்படு முதல்ல.
எனக்கு என் சம்பளத்தையாவது கொடுக்குறேன்.
சொல்லு. அங்கேயே அங்க என்னதான் இருக்குது?
காலையில் நாடகம் முடிஞ்சு சும்மா தான் இருப்பீங்க.
எது?
எப்படியாவது நீங்கள் தான் மசாஜ் பண்ணி
என்ன செய்யணும்?
சாமி, அவ தப்பா பே அவ தப்பா பேசினா மனுஷங்க சாமி.
பிறந்திருக்கா வருமா? பொம்பளையால பூலா தேவியாடாவெல்லாம்
சும்மா இருந்தா ரூம் போக்கிட்டு வாங்க
எதுக்குடா?
சாமி.
என்னடா என்ன செய்யற?
ஏண்டா
கால்ல.
நீ பழக்க வழக்கமே சரியில்லையே. நம்மளை கொண்டு
சாமி போயிட்டு வரவா?
புறப்படு முதல்ல.
ஐயையோ மகராசா.
என்னத்த என்னத்தை தான் நம்ம சம்பாதிச்சாலும் கடைசியில்
அது ஒண்ணுதே மிச்சம். போங்க.
இம்புட்டு தூரம் வளர்ந்துருக்குது.
வளர்ந்து இங்க வரைக்கும் தொங்குதே,
காசு இல்லை, ரெண்டு ரூபா விளையாடுவாங்க.
எதுக்கு?
போயிட்டு வரவா?
போங்க வச்சிருக்கேன்.
இது பொம்பளை ஆம்பளை சாமி?
எது?
இந்த கீழே தொங்க
இதை இசை மீட்டக்கூடிய யாழ்.
முப்பது வருஷமா கீழே தொங்கவே விட்டுக்கிட்டு இருக்கீங்கள,
கீழே இருக்கிற அப்புறம் மேலே வாங்கி வச்சுக்க நீ வேணா.
ஒரு நாளைக்காவது மீட்டி காமிக்க மாட்டேன்.
போங்க மீட்டுறோம் உள்ள வந்து.
மீட்டு இந்த கட்டையை கொடுங்க.
ம் இந்த கட்டை உனக்கு எதுக்கு?
என் புருஷன் சரவணகுமாருக்கு காய அடிச்சு விடுறதுக்கு.
உன் வாய் சும்மா தானே கடிச்சு விடு போய் போ.
இன்னைக்கு உங்க நாடகத்துக்கு தானே வரேன்.
ஆமா இன்னைக்கு ஆபத்தாரணப்பட்டிக்கு வர்றேன், வர சொல்லுவேன் பார்க்கலாம்.
கும்பா விஷயம்
அற்புதமான ஒரு வரவேற்பு. ஒப்படர் போவளது உபசரித்து உண்மை பேசி ஒப்பிலா கூறிட்டால் ஒன்பது அபதமாக என்பார்கள். அந்த ரீதியிலே நீங்களும் உங்களை நாடும் நலபெற வேண்டும், செழிப்புற வாழ வேண்டும். புஞ்சையும் நஞ்சையும் விளையக்கூடிய அற்புதமான இந்த தருணத்திலே தந்தன்னாடா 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 தன்னன்னாடா தன்னன்னாடா தந்தன்னாடா தானா. புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு, பஞ்சம் மட்டும் இன்னும் இங்கு மாறவில்லை எங்கள் பாரதத்தில்.